டிசம்பர் மாதத்திற்கான ஜீவ ஊற்று வாக்குத்தத்தம் நியாயாதிபதிகள் 7:9. நீ எழுந்து அந்த சேனையின் இடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்பதே. நமக்கு முன்பாக இருக்கிற காட்சிகள் நம் சத்துருக்களை மிகவும் பலம் வாய்ந்ததாக நமக்கு காண்பிக்கின்றன. பொதுவாக மனிதர்களுடைய பலகீனம் என்பது அவர்கள் காண்கிறவைகளையே நம்புவார்கள், அதையே நிரந்தரமானதாக எண்ணி அதை குறித்து கலங்குவார்கள் அல்லது அதற்காகவே வாழுவார்கள். ஆனால் இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாமா? 2 கொரிந்தியர் 4:18, ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்கிறது. ஆம், சத்ரு உன் வாழ்க்கை முடிந்தது என்று சொல்வது உண்மையல்ல, உறுதியானதும் அல்ல, நிரந்தரமானதும் அல்ல. ஆகவே சத்துருக்களின் பொய்யை குறித்து நம்மை உண்டாக்கினவர் என்ன கூறுகிறார் என்று பார்த்தால், நீ எழுந்து அந்த சேனையினிடத்திற்கு போ, அதை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்கிறார். ஆம், நம்மை உண்டாக்கின கர்த்தருடைய வார்த்தையே நித்தியமானது, நிரந்தரமானது, சத்தியமானது. பிசாசின் பொய்களை நம்புகிற போது சத்ருவை குறித்த பயங்களும் கலக்கங்களும் நம்மை முடக்கி போட்டுவிடும், ஆவி ஒடுங்கி போய்விடும். இந்த நிலையில் வெற்றியை சுதந்திரித்தே ஆக வேண்டும் என்கிறவர்கள் முதலாவது நாம் ஆவியில் எழும்ப வேண்டும். விசுவாசத்தில் எழும்புகிற யாவரையும் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமையினால் தாங்குவார். ஏசாயா 52:1, எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று வேதம் உறுதிப்படுத்துகிறதை கவனியுங்கள். இந்த சத்தியம் தெரியாமல் அநேகர் சூழ்நிலைகளுக்குள் சிக்கி கதறிக்கொண்டிருக்கின்றனர். இந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து எழும்புகிற யாவரையும் கர்த்தருடைய ஆவியானவர் நிச்சயம் பலன் கொடுத்து நடத்துவார். கெட்ட குமாரன் கூட தன் பாவங்களை உணர்ந்த போது தன் சூழ்நிலைக்கு அடிமையாகி மரிப்பதை தெரிந்து கொள்ளாமல் தன் தகப்பனுடைய அன்பை எண்ணிய போது தன் தகப்பன் பாவங்களை மன்னிக்கிறவர் என்பதை உணர்ந்த போது லூக்கா 15:18 நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போய் என்று எழும்புகிறதை நாம் காண இயலும். இங்கே சத்துருக்களின் போராட்டத்தில் நாம் எழுந்து சத்துருக்களை எதிர்கொள்ள புறப்படுகிற போது தேவன் தம்முடைய பலத்தினால் நம்மை நிரப்புவார். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் வெற்றியும் நிச்சயமாக உண்டு. அப்போது கர்த்தர் நம்முடைய சத்துருக்களை நம் கரங்களில் ஒப்புக் கொடுப்பார். ஆகவே சத்துருக்களால் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போய் இருக்கிறவர்களே, நாம் எழுந்து நம்முடைய சத்துருக்களை முறியடிக்க வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய இரட்சகராகிய இயேசு உலகில் தோன்றினார். நாம் நம்முடைய சத்துருக்களை ஜெயிப்பது அவ்வளவு முக்கியமானதா என்று கேட்பீர்களானால், ஆம், சத்துருக்களையும் உலகத்தையும் ஜெயிக்கிறவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தில் பங்கடைய முடியும். வெளிப்படுத்தல் 21:7, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா.